ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவுலேயே நாம் ரொம்ப சூப்பராக முறுக்கு செய்யலாம் அப்படின்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க. இது வந்து அரிசி, உளுந்து, ஜீரகம், மிளகாய் இதெல்லாம் நான் வறுத்து வச்சுட்டேங்க ஏற்கனவே. இது வறுத்ததுக்கு அப்புறமா நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து கடலை மாவு போட்டுக்கலாம். இது வந்து கடலை மாவு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த பொறுவறுப்புக்காக வந்து சேர்க்குறோம். இது வந்து இந்த முறுக்கு வந்து கொஞ்சம் கடுகடுன்னு இருக்கும். அதனால் கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறங்க. இதை நீங்கள் மிக்சியிலே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவே உங்களுக்கு வந்து போதும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் வந்து போட போகிறோம். இது போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் வந்து நல்லா அந்த மாவு கையை போட்டு நல்லா வந்து பிசைங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இடத்துல விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த உப்பு வந்து அங்கங்கே வந்து தேஞ்சிரும், தேங்கிரும். இப்போ நாம் அது கூடயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முதல்லே தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. மாவு வந்து தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி நீங்கள் வந்து அரைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கையை விட்டு பிசைங்க. இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து ஓரளவு பிசைஞ்சாச்சு மாவை. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்குங்க. நெய் போட்டு அது திருப்பியும் வந்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு எந்த ஷேப்பும் வேணாங்க, எந்த வடிவமுமே வேணாம் உங்களுக்கு. சும்மா அப்படியே புழிஞ்சு விட்டிங்க அப்படின்னா சூப்பரான கார முறுக்கு ரெடி ஆயிருங்க. இந்த முறுக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது இது வந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். நம்ம வீட்டிலையே பண்ணி நாமளே மிக்சியில் அரைச்சி சாப்பிட்றதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வெயிலுக்கு டீயை போட்டு இதில் நனைச்சி நல்லா சாப்பிடுங்க, சூப்பராக வந்து இருக்கும். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து ரொம்பலாம் இதை வந்து வேக வைக்கணும்னு தேவையில்லை. 5 நிமிஷம் போதுங்க. இந்த சைடு ஒரு திருப்பு, அந்த சைடு ஒரு திருப்பு. இங்கே பாருங்கள், சூப்பரான முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே கையில் வச்சோடனே நல்லா பொறு பொறு பொறுன்னு உடைய ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.